திடீரென்று ஸ்டாலினின் ஆட்சி கலைப்பு, தமிழகத்தில் பரபரப்பு. சற்று முன் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகள். கோயம்புத்தூர் மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு அனுமதி மறுத்ததை கண்டித்து திமுக கூட்டணி கட்சிகள் சார்பில் கோவையிலும் மற்றும் மருது மதுரையிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. சென்னையை போல மதுரை, கோவை உள்ளிட்ட நாலு நகரங்களில் மெட்ரோ ரயில் சேவையை செயல்படுத்த தமிழ்நாடு அரசு திட்டமிட்டிருக்கு. கோவையில் முப்பத்தொம்போது கிலோமீட்டர் தூரத்துக்கு அவிநாசி சாலையில் இருந்து கருதம்பட்டி வரை, உக்கடத்தில் இருந்து சத்தியமங்கலம் சாலையில் வலியம்பாளையம் பிரிவு வரை உயர்மட்ட பாதையில் மெட்ரோ ரயில் இயக்க திட்டமிடப்பட்டது. அதே போல் மதுரையில் திருமங்கலம் ஒத்தக்கடை வரை முப்பத்தி ஒன்று புள்ளி தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர் தூரத்திற்கு மெட்ரோ ரயில் இயக்க திட்டமிடப்பட்டிருக்கு. இதனையடுத்து கோவை மதுரையில் மெட்ரோ ரயில் சேவையை செயல்படுத்துவதற்கான விரிவான திட்ட அறிக்கையை மத்திய அரசுக்கு தமிழ்நாடு அரசு அனுப்பி வச்சது. இந்த நிலையில் கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதி அளிக்க மத்திய அரசு மறுத்திருக்கு. மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதி அளிக்க குறைந்தது இருபது லட்சம் மக்கள் தொகை தேவை என்றும், கோவை மற்றும் மதுரையில் பதினஞ்சு லட்சம் மக்கள் தொகை மட்டுமே உள்ளதனால அனுமதி அளிக்க முடியாது என்றும் கூறியதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இதைத் தொடர்ந்து கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்கள் முடக்கியுள்ளதா மத்திய பாஜக அரசை கண்டித்து திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் சார்பில் கோவை மற்றும் மதுரையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் கோவை வந்திருக்க மோடி அவர்கள் எப்படியாவது தமிழகத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்க இருக்கின்றார். ஆனால் ஸ்டாலின் அதை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக தான் அவர் இந்த மாதிரி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்றார் என்றும், அதனால் கண்டிப்பாக ஸ்டாலினுக்கு பெரிய சிக்கல் ஏற்படும், ஸ்டாலின் மீது அமலாக்கத்துறை கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படலாம், ஸ்டாலின் மற்றும் முக்கிய அமைச்சர்கள் கைது செய்யப்படுவார்கள், அவர்கள் கட்டுக்கட்டாக பணங்களை அவர்கள் வீட்டில் பதுக்கி வைத்துள்ளார். ஏனால் தமிழகத்தில் இம்முறை வெற்றி என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. நான்கு முனை போட்டி என்பது நிலவி கொண்டிருக்கிறது. மேலும் சொன்ன வார்த்தையை அவர்கள் காப்பாற்றாதது, இது போன்ற பிரச்சனைகளால் கண்டிப்பாக திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இம்முறை முதல்வராவது சந்தேகம்தான். தொடர்ந்து இரண்டாவது முறை திமுக என்பது தமிழகத்தில் ஆட்சி அமைத்ததே கிடையாது. எதிர்க்கட்சியாக உள்ள கட்சிகள் தான் ஆட்சி அமைக்கும். அதிமுக, பாஜக, விஜய் போன்ற கூட்டணி இம்முறை வெற்றி பெறும். கண்டிப்பாக தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் என்பது இருக்கும் என மோடி காட்டமாக பேசியிருந்தார்.